ஜனநாயகத்துக்கு ஆபத்து ஏற்பட்டிருக்கிறது. இந்த 10 ஆண்டு கால மோடிஜி ஆட்சியிலே இந்திய கூட்டணி 350க்கு மேற்பட்ட இடங்களை கைப்பற்றி மோடிஜி அவர்களுக்கும் மத்தியில் ஆளக்கூடிய பாரதிய ஜனதா கட்சிக்கும் ஒரு பயம் ஏற்பட்டிருக்கிறது.
திருப்பூரின் அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யவும்.
திருப்பூர் தில்லைநகர் பகுதியில் பல் சமய நல்லுறவு இயக்கம் சார்பாக சமத்துவ இப்தார் நோன்பு திறக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. பல்வேறு மதம் மற்றும் சமூகத்தைச் சேர்ந்த மக்கள் கலந்து கொண்ட இந்த சமத்துவ இப்தார் நோன்பு திறக்கும் நிகழ்ச்சியில் பல் சமய நல்லுறவு இயக்கத்தின் தலைவர் முகமது ரபி கலந்து கொண்டிருந்தார். நோன்பு திறக்கும் நிகழ்ச்சிக்கு பின் செய்தியாளர்களை சந்தித்த அவர் கடந்த 10 ஆண்டுகளுக்கு முன் இந்தியாவில் இருந்த அமைதி இப்போது இல்லாத நிலை இருப்பதாகவும், சிறுபான்மையினருக்கான அச்ச உணர்வு மேலோங்கி இருப்பதாகவும் தெரிவித்தார். இந்நிலை மாற வேண்டும் என்பதற்காக இம்முறை நடைபெற உள்ள நாடாளுமன்ற தேர்தலில் காங்கிரஸ் கட்சியின் தலைமையிலான இந்தியா கூட்டணிக்கு முழு ஆதரவு அளிப்பதோடு தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் திமுக தலைமையிலான கூட்டணிக்கு ஆதரவளிப்பதெனவும், திருப்பூரில் இந்தியா கூட்டணி சார்பில் போட்டியிடக்கூடிய இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியைச் சேர்ந்த சுப்பராயனுக்கு ஆதரவாக பிரச்சாரம் மேற்கொள்ள இருப்பதாகவும் தெரிவித்தார்.
திருப்பூர் மாவட்டத்தில் இப்தியார் நிகழ்ச்சி அனைத்து மதத்தினரும் கலந்து கொண்டது மிக்க மகிழ்ச்சி. இதுதான் பல்சமய நல்லுறவு இயக்கமும் 75 ஆண்டு கால இந்தியாவும் இப்படி தான் இருக்குது. ஆனால் இன்னைக்கு அதையே பாசிச சக்திகள் அதை மாற்றி கொண்டிருக்கிறார்கள். இந்த நாட்டில் ஒரு சகோதரத்துவம், நல்லிணக்கம், அமைதி இதுதான் இந்த நாட்டில் எப்பவுமே நடந்து கொண்டிருக்கிறது. அதை மாற்றுவதற்காக சில தலைவர்கள் முயற்சிக்கிறார்கள். ஜனநாயகத்துக்கு ஆபத்து ஏற்பட்டிருக்கிறது. இந்த 10 ஆண்டு கால மோடிஜி ஆட்சியிலே நாட்டில் ஒரு மதவெறியை தூண்டி மக்களிடத்திலே பிரிவினை உருவாக்கி வெற்றி காண்கலாம் என்று நினைக்கிறார்கள். ஆனால் அவர்கள் வெற்றி பெற மாட்டார்கள். இந்தியா முழுவதும் இந்திய கூட்டணி 350க்கு மேற்பட்ட இடங்களை கைப்பற்றி ஒரு நல்ல தலைவர் உருவாவார். ஒரு நல்ல பிரதமர் ராகுல் காந்தியாக இருப்பார். தமிழகத்திலே கடந்த 3 ஆண்டு காலமாக திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி எப்பொழுதுமே சாதனை, மிகப்பெரிய சாதனை ஒன்று செய்திருக்காங்க. என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்துக்களுக்கு விரோதமான கட்சி திராவிட முன்னேற்ற கழகம் என்பார்கள். இந்த 3 ஆண்டு கால ஆட்சியிலே இந்து கோயில்களுக்கு சுமார் 1500 கோயிலுக்கு மேற்பட்ட கோயில்களுக்கு கும்பாபிஷேகம் நடத்தியிருக்கிறார்கள். கிட்டத்தட்ட 6500 கோடி ரூபா, 6500 ஏக்கர் சொத்துக்களை மீட்டிருக்கிறது இந்த அரசு. அதே மாதிரி 5500 கோடி ரூபா சொத்துக்களை மீட்ட அரசு இந்துக்களுக்கும் சரி, சிறுபான்மை மக்களுக்கும் சரி, அனைத்து மக்களுக்கும் அரசாக அனைவருக்கும் அனைத்து என்ற திராவிட மாடல் ஆட்சி மிக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. கடந்த 3 மாதங்களாக மோடிஜி அவர்களுக்கும் மத்தியில் ஆளக்கூடிய பாரதிய ஜனதா கட்சிக்கும் ஒரு பயம் ஏற்பட்டிருக்கிறது. அதனால்தான் இன்று கெஜ்ரிவாலை இன்று ஒரு வாரத்துக்கு முன் கைது செய்திருக்கிறார்கள். கெஜ்ரிவால் என்பவர் டெல்லி முதலமைச்சர். டெல்லி முதலமைச்சரை வந்து எலெக்ஷன் முடிச்சிட்டு அவங்க வந்து அரெஸ்ட் பண்ணிருக்கலாம். அவர் எங்கேயும் போயிருக்க மாட்டார், வெளிநாடு தப்ப மாட்டாரு. அதே மாதிரி சுப்பு சூரன் மேல கேஸ் போட்டாங்க. அதே மாதிரி தமிழ்நாட்டிலையும் கூட விஜய் பாஸ்கர் மேல 2 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த கேஸை இப்ப எடுத்து அவருக்கு வந்து இடி ரெய்டு விட்டாங்க. இதெல்லாம் மக்கள், இந்தியா மக்கள் எல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. டெல்லி முதலமைச்சரை கைது பண்ணது ஜனநாயக படுகொலை. அது வந்து மிகப்பெரிய தவறு. இந்த நாட்டில் நேற்றும் கூட நீதியரசர், உச்ச நீதிமன்ற நீதியரசர் அவர் ஒரு கருத்து சொன்னாங்க. இந்த பாரதிய ஜனதாவின் பணமதிப்பு நடவடிக்கை வந்து தோல்வியில முடிஞ்சிருக்குன்னாங்க. கருப்பு பணத்தை எல்லாம் வந்து வெள்ளையாக்கி இருக்கேன்னு சொன்னாங்க நீதிபதிகள். உச்ச நீதிமன்றத்தின் மீது இந்த நாட்டு மக்களுக்கு மிகப்பெரிய நம்பிக்கை பிறந்திருக்கிறது. நாட்டில் வந்து எல்லோரும் அண்ணன் தம்பிகளாக அமைதியை நோக்கித்தான் போய்கொண்டிருக்கிறார்கள். ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நான் கூறிக்கொள்கிறேன். இந்த நாட்டில் இந்துக்களுக்கும் இஸ்லாமியர்களும் பிரித்தாளும் சூழ்ச்சியை கொண்ட பாரதிய ஜனதா அரசு கடந்த 10 ஆண்டுகளில் 2 கோடி, வருடத்துக்கு 2 கோடி பேருக்கு வேலை என்றார்கள். அப்படி என்றால் 20 கோடி பேருக்கு வேலை கொடுத்திருக்க வேண்டும். இன்று வந்து வேலை வாய்ப்பு இல்லாமை, இளைஞர்கள் அதிகம், உலகத்திலேயே அதிகம் இளைஞர்கள் உள்ள நாடு இந்தியா. அந்த இளைஞர்களுக்கு இங்க வேலை வாய்ப்பு தரவில்லை, வேற எதையுமே செய்யவில்லை. ஆனால் வந்து பொய்யை மட்டும் கூறிக்கொண்டு திரிகிறார் பிரதமர் மோடி அவர்கள். ஒன்னே ஒன்றே கருத்து, 1963 கண்ணதாசன் ஒரு பாட்டை எழுதியிருப்பார், பொய்யிலே பிறந்து பொய்யிலே வளர்ந்த புலவர் பெருமானேன்னு சொல்லிட்டு. அது மாதிரி பொய்யிலே பிறந்த பொய்யிலே வளர்ந்த மோடிஜி அவர்களே அப்படிங்கிற ஒரு இதுலதான் நம்ம அந்த நாடு போயிட்டு இருக்குது. எதை எடுத்தாலும் பொய் தான் பேசுறாங்க. பாரதிய ஜனதா வந்து மிகப்பெரிய ஊழலை வேற செஞ்சிருக்காங்க. ஆனா இதை மூடி மறைக்கிறதுக்காக எதிர்கட்சிகளை பழி வாங்கிட்டா, மாநில கட்சிகளை வந்து பழி வாங்கிட்டா நாம ஈஸியா ஜெயிச்சிருன்னு நினைக்கிறாங்க. அதெல்லாம் நடக்காது. வருங்காலம் காங்கிரஸ் கையில், ராகுல் காந்தியின் கையில் ஒரு 350 சீட்டு பெற்று வெற்றி பெறுவார்கள் என்று இந்த நேரத்தில் தெரிவித்துக்
நம் திருப்பூரின் அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யவும்.